உலகத்துல எங்கெங்கெல்லாம் எந்தெந்த அடிப்படையில பிரச்சனைகள் இருக்குதோ, அது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முதலாளி தொழிலாளிக்கு மத்தியில் உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேற எந்த அடிப்படையில் உள்ள பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சகல பிரச்சனைகளுக்கு தீர்வு தீன்ல, இஸ்லாத்துல, கலிமால தான் நல்லா வச்சுக்கிறார். அதனால தான் துனியாவுடைய பிரச்சனைகள் மாத்திரமல்ல, இதை தொடரக்கூடிய ஆகிரத்துடைய பிரச்சனைகளுக்கு தீர்வும் இஸ்லாத்துல தான் இருக்கு. ஈமான், கலிமா, தீன்ல தான் இருக்கு. அதனால தான் அறிவிப்புகள் செய்யப்பட்டு கொண்டே இருக்குது. முழு மனித சமுதாயத்துடைய ஈருலக வெற்றியும், முழு மனித சமுதாயத்துடைய ஈருலக வெற்றியையும் அல்லாஹ் தீன்ல தான் வச்சிருக்கிறார். தீன் என்பது அல்லாஹுடைய கட்டளை, நபியுடைய வாழ்க்கை வழிமுறை. இந்த ஏலான், இந்த அறிவிப்பு முழு உலகத்திலையும் ஒவ்வொரு வக்துக்கும் இந்த அறிவிப்பு செய்யப்பட்டு கொண்டே இருக்குது. வெறும் அறிவிப்பு செய்ததனால தீன் வரப்போறது இல்ல, அது அமல்ல வருவதனால தான் தீன் வரும் வாழ்க்கை. அறிவிப்புகள் நிறைய இருக்கு, செய்திகள், மெசேஜ்கள், பேச்சுக்கள், புத்தகங்கள், எழுத்துக்கள் நிறைய உலகத்தில் இருக்கு. ஆனா அந்த எழுத்துல உள்ளது, பேச்சில உள்ளது, வார்த்தையில உள்ளது, அதுல என்னென்ன நலவுகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த நலவுகளை மக்கள் அனுபவிக்கணுமேண்டா அது வாழ்க்கையில வரும். என்னென்ன கெடுதிகள்ல இருந்து எந்தெந்த கெடுதிகளுக்கு பாதுகாப்பு தேவை, இந்த முறையில தான் பாதுகாப்பேன்று பல முறைகள் உலகத்துல அறிமுகம் செய்யப்படும். பாதுகாப்பு வெறும் எழுத்துல இல்ல, வார்த்தையில இல்ல, பேச்சில இல்ல, அது செயல்ல தான் இருக்கு. நாங்க எங்களை அல்லாட பாதுகாப்புக்குரியவர்களாக ஆக்கி கொள்ள வேண்டாம், அல்லாஹ் பாதுகாப்பார். குர்ஆன்ல அல்லாஹ் கேள்வியாக கேட்கிறான், குல் மன் ذا يعصمكم من الله இன் அராத பிகும் சூஅன் அவ் அராத பிகும் ரஹ்மா. நபியே, இந்த மக்கள்கிட்ட தெளிவாக சொல்லுங்க, கேளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு நலவை நாடினால், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்ய நாடினால், அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்ய நாடினால், அல்லது அல்லாஹ் உங்களுக்கு ஒரு கெடுதியை நாடினால், நஷ்டத்தை நாடினால், யாரால அதுல இருந்து பாதுகாக்க இயலும்?
அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நலவை செய்ய நாடினா அந்த நலவை யாரால தடுக்கலும், அதே போல அல்லாஹ் உங்களுக்கு ஒரு கெடுதியை செய்ய நாடினால் அந்த கெடுதியில இருந்து யாரால பாதுகாக்கலும். கேள்வியாக கேட்டு அவனே பதில் சொல்றான். அல்லாஹ் அவர்கள் அல்லாஹுவை தவிர அவர்களுடைய காரியங்களுக்கு பொறுப்புதாரியாக யாரையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அல்லாஹுவை தவிர உதவி செய்வதற்கு வேற யாரையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அல்லாஹுடைய பாதுகாப்பு அல்லாஹ்வோட உதவியை தவிர வேற யாரோட உதவியும் இல்லை. அதனால கண்ணியமான சகோதரர்களே, என் மனைவி நிம்மதியா வாழணுமா, என் பிள்ளைகள் நிம்மதி சந்தோஷமாக வாழணுமா, துனியா அடிப்படையில முன்னேறணுமா, உலக அடிப்படையில நலவுகள் நடக்கணுமா, அதே போல இவர்களுக்கு நல்ல மவுத்து கிடைக்கணுமா, இவர்களுடைய கபருடைய வாழ்க்கை நிம்மதி சந்தோஷமாக அமையணுமா, ஆகிரத்துல இவங்களுக்கு ஈடேற்றம் கிடைக்கணுமா, எல்லாவற்றிற்கும் தேவையானது தான் தீன், அல்லாஹ்வுடைய தொடர்பு. அல்லாஹ்வோட தொடர்பை கொண்டு மட்டும்தான் எங்களோட தீன் துனியா சிறப்பாக அமையும். அதனால நாங்க ஒருத்தருக்கு செய்யக்கூடிய ஆக பெரிய உதவி எங்களோட பிள்ளைகளுக்கோ மனைவிக்கோ மக்களுக்கோ கூட்டாளிமார்களுக்கோ நண்பர்களுக்கோ யாருக்காக இருந்தாலும் செய்யக்கூடிய ஆக பெரிய உதவி என்னன்னா அவங்கள அல்லாட தொடர்பு உள்ளவங்கள ஆக்குறது, அதுக்குள்ள வழியை காட்டி கொடுக்கிறது. இதை விட பெரிய உதவி இல்லை.